எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படித்த படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. சர்ப்பம் தீண்டும் நேரம் யோகம் யாருக்கு, அந்த தலைப்பில் பேசுகிறோம். இதனால் யாரும் பயப்பட வேண்டாம், பீதி அடைய வேண்டாம், கவனமாக அந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும் என்றதுக்காக இந்த பதிவு. ஜாதகர் ஆண், பிறந்த தேதி இருபத்தொம்போது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, ஒரு மணி நாற்பத்தொம்போது பிஎம், சென்னையில் பிறந்திருக்காங்க. சூரிய தசை மூணு வருஷம் பத்து மாதம் இருப்பு. இவருக்கு பாம்பு கடித்த தேதி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாம்பு கடிச்சிருக்கு. காலையில் எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு. தனுசு லக்னம், லக்னத்தில் சனி பகவான், மூன்றில் ராகு, நாலில் செவ்வாய், ஆறில் சந்திரன் குரு, ஒன்பதில் சுக்கிரன் கேது, சூரியன் பத்தில், புதன் பகவான் பதினொன்றில், பன்னிரெண்டில் மாந்தி, புதன் பகவான் வக்ரம், செவ்வாய் வக்ரம். நவாம்ச கட்டம், சந்திரன் மகரத்தில் இருக்காங்க, ராகு மீனத்தில், சூரியன் குரு சுக்கிரன் சனி பகவான் மேசத்தில், செவ்வாய் துலாத்தில், புதன் விருச்சகத்தில், கேது மாந்தி வந்து கன்னியில் இருக்காங்க. இப்போது இந்த ஜாதகருக்கு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சர்ப்பம் தீண்டியது. அன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை நாம் நன்றாக கவனித்து பார்க்கிற பொழுது சூரிய தசை ஒரு மூணு வருஷம், சந்திரன் செவ்வாய் ராகு திசையில் இப்போ இவங்க இருக்கிறாங்க. ராகு தசை ராகு புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. ராகு மூன்றில் இருக்கிறார். சனி பகவானுடைய பார்வையை பெறுகிறார் ராகு. அதோடு மட்டும் இல்லை, சுக்கிரன் கேது பகவானும் பார்வையை பெறுகிறாங்க. rishabam த்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு ஆறாம் இடம், லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்காங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சூரிய பகவான் பத்தில் இருக்கிறார், செவ்வாய் பகவான் நாலில். ராகு சுயசாரம் பெற்றிருக்கிறார். அது ஒரு ரொம்ப குறிப்பு. பொதுவாகவே இந்த ராகு திசை சந்திர புத்தி அல்லது சந்திர திசையில் ராகு புத்தியில் அரவு தீண்டும். ராகு சுயசாரம் பெற்றிருந்தாலோ, சந்திரன் ராகு சாரம் பெற்றிருந்தாலோ, சந்திரன் ராகு சாரம் பெற்றிருந்தாலோ, ராகு சுயசாரம் பெற்றிருந்தாலோ, ராகு திசை சந்திர புத்தி, சந்திர திசை ராகு புத்தியில இவங்களுக்கு ஒரு குறிப்பு சர்பத்தால் தீண்டப்படும். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, லக்னாதிபதி சந்திரனுடன் சேர்ந்திருக்கிறார். லக்னாதிபதி குரு பகவான் யாரை பார்க்கிறாருங்க? மாந்தியை பார்த்து விடுகிறார். அதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படிங்கிற அந்த நூலில் நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பாடல், மந்தியனோடு ராகு மருவிய இரண்டில் வாழ. மந்தியினோடு அப்படின்னு இருக்கு, ஆனா மாந்தின்னு இருக்கணும், எழுத்துப்பிழை. மந்தியினோடு ராகு மருவிய இரண்டில் வாழ வந்து இங்குதித்த பேரை வஞ்சகத்தாலே நாகம் நிந்தனை கொண்டு தீண்டி நிலைகடச் செய்யும் மற்றும் நொந்தனை அடைவர் நஞ்சால் நொடிந்துமே சாவாரே அப்படின்னு ஒரு பாடல். ஆனா மரணம் வரல, மரணத்துக்கு சமமான கண்டம் வந்தது. இப்போ இரண்டாம் இடத்துல ராகு பகவானும் மாந்தியும் சம்பந்தப்படணும்னு சொல்றாங்க. இங்க ராகு இரண்டில் இல்லை மூணுல இருக்கிறார். இப்ப அப்ப எடுத்து எப்படி அர்த்தம் எடுத்துக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் இரண்டாம் வீட்டதிபதியாக வந்து பார்வையிடுகிறார். யாருங்க? ராகுவை. இந்த சந்திரனை மாந்தி பார்வையிடுகிறார். பாருங்க, அப்போ இரண்டில் ராகு மாந்தி இருக்கிற இந்த பாடலை சனி பகவான் திசாநாதனான ராகுவை இரண்டாம் அதிபதி சனி பகவான் பார்வையிடுகிறார். புத்திநாதனான சந்திரனை மாந்தி பார்வையிடுகிறார். அப்போ இந்த இரண்டு குறிப்புகளையும் மனதில் வைத்துக்கொண்டு மந்தியினோடு ராகு மருவிய இரண்டில் வாழ. அப்ப ராகு மாந்தி இரண்டாம் இடத்தை தொடர்பு பெறணும். ராகு இரண்டாம் அதிபதி சனி பார்த்துறாங்க, சந்திரனை மாந்தி பா பார்த்துறார். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு தசாநாதன் சந்திரன். கோச்சாரத்தில் சனி பகவான் எங்க இருந்தார்னு கேட்டீங்கன்னா கும்பத்தில் இருந்தார். மூணாம் வீடு மாரகஸ்தானம். எப்பயுமே நம்ம ஒரு குறிப்பு இருக்கு. மாந்தி இருப்பது அனுச நட்சத்திரத்தில் இருக்கிறார், அதுதான் ஒரு குறிப்பு. ராகு சனி பார்வை பெறுகிறார் இரண்டாம் அதிபதி, அது ஒரு குறிப்பு. மாந்தி நிற்பதும் அனுச நட்சத்திரமே. சில பேர் ஜாதகத்துல கோச்சாரம் வேண்டாம், வேற திதி சூன்யம் வக்ரம் சாரம்லாம் வேண்டாம்னு சொல்றாங்க. அது அவங்க அவங்களுடைய விருப்பம். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் வந்து திசாபுத்தியம் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. சரி, இந்த ஜாதகருக்கு மரண தருவாய், மரணத்துக்கு போயிட்டு திரும்ப வந்தார். லக்னாதிபதி புத்திநாதனுடன் சேர்ந்திருக்கிறார் சந்திரன். அந்த சந்திரன் அஷ்டமாதிபதி. அப்ப லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சேர்ந்து rishabam த்தில் இருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான குறிப்பு, சந்திரனுக்கும் குரு பகவானுக்கும் வீடு கொடுத்த சுக்கிரன் ஒன்பதில் இருக்கிறார். அதுதான் ஒரு குறிப்பு. அவர் பலம் பெறுகிறார். நவாம்சத்தில் சுக்கிர பகவான் மேசத்தில் இருக்காங்க. எனவே ராகு மாந்தி இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்டு ராகு சுயசாரம் பெற்று திசை வந்தால் சர்ப்பத்தால் தீண்டப்படுவார்கள். லக்னாதிபதி வலுப்பெற்று திசாநாதனையோ புத்திநாதனையோ பார்த்து விட்டால் மரணம் வராது. அஷ்டமாதிபதி பலம் பெற்றால் மரணம் வராது. லக்னாதிபதி வலுப்பெற்றால் மரணம் வராது. ராசிநாதன் வலுப்பெற்றால் மரணம் வராது. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிக்கிற மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.